அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வெங்காடு உலகநாதன் விருப்ப மனு. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடக்கவுள்ளது. இதற்காக ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் பணியில் தீவிரமாகியுள்ளன. பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதியிலும் கட்சியினரிடம் விருப்பமனு வாங்கி வருகிறது. டிசம்பர் 23ஆம் தேதி வரை விருப்பமனு பெறப்பட உள்ளது. இதனால் ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் கட்சி நிர்வாகிகள் சென்னையிலுள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை அலுவலகத்தில் விருப்பமனு வழங்கி வருகின்றனர். அதன்படி காஞ்சிபுரம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் முன்னிலையில் அதிமுக மாவட்ட கழகப் பிரதிநிதி ஸ்ரீ பெருமந்தூர் தொகுதியில் போட்டியிட வெங்காடு உலகநாதன் தனது விருப்ப மனுவை தலைமை அலுவலகத்தில் வழங்கினார். கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.